ரிலீஸுக்கு முன்பே vidamuyarchi படம் பட்டையை கிளப்பி கொண்டு இருக்கிறது. இதனால் ரசிகர்கள் செம ஹாப்பியில் வந்து இருக்காங்க. ஸோ துணிவு திரைப்படத்தோட வாழ்நாள் ரெக்கார்டை வந்து ரிலீஸுக்கு முன்பே வந்து இப்போ வந்து vidamuyarchi திரைப்படம் பிரேக் பண்ணியிருக்கு அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். இதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். அட்வான்ஸ் புக்கிங்கில் பயங்கரமான ரெக்கார்டு வந்து பண்ணியிருக்கு. பொதுவாக அஜித் அவர்கள் திரைப்படங்கள் தமிழகத்தில் வந்து எந்த அளவுக்கு எதிர்பார்ப்பு இருக்கோ அதை விட பல மடங்கு எதிர்பார்ப்பு ஓவர்சீஸ்லையும் இருக்கும். முக்கியமாக யூஎஸ்ஏல வந்து பயங்கரமான எதிர்பார்ப்பு அஜித் அவர்கள் திரைப்படங்களுக்கு வந்து இருக்கும். போன டைம் வந்து துணிவு திரைப்படம் வந்து தொண்ணூறு லொக்கேஷனில் வந்து யூஎஸ்ஏல வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அது மிகப்பெரிய வசூல் வேட்டையாக வந்து அடைந்தது. இப்போ வந்து vidamuyarchi திரைப்படம் யூஎஸ்ல மட்டுமே வந்து நூறு லொக்கேஷனில் வந்து அஃபிஷியலாக வந்து vidamuyarchi திரைப்படத்தை வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்களாம். ஸோ பொதுவாக வந்து ஒரு பெரிய ஹீரோ திரைப்படம்னா வெளிநாடுகள் வந்து ஒரு மூணு வாரத்துக்கு முன்பே வந்து அட்வான்ஸ் புக்கிங் வந்து ஓப்பன் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி இன்றைக்கி தான் வந்து அஃபிஷியலாக ஓவர்சீஸில் வந்து vidamuyarchi திரைப்படத்தோட அட்வான்ஸ் புக்கிங் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி வந்து யூஎஸ்ஏல மட்டுமே நூறு லொக்கேஷனால் வந்து கிட்டத்தட்ட ஓப்பன் பண்ண ஒன் நாளில் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் டிக்கெட் வந்து சோல்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஃபைவ் ஹண்ட்ரட் டிக்கெட் தானே அப்படின்னு சொல்லி சாதாரணமாக சொல்லலாம். அது தமிழகத்தில் சேல் ஆகியிருந்தால் அதை வந்து வேறு மாதிரி பார்த்துருக்கலாம். இது வந்து யூஎஸ்ஏல மட்டுமே ஃபைவ் ஹண்ட்ரட் டிக்கெட்னா தமிழ் ஹீரோக்கு இந்த அளவுக்கு மாசு இருக்கா அப்படின்னு சொல்லி தமிழ் சினிமா ரசிகர்களே வியந்து பார்த்துருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு மாசான ஹீரோவாக வந்து வலம் வந்து கொண்டு இருக்கிறார் நம்ம வந்து அஜித் அவர்கள். ஸோ இந்த ஒரு விஷயத்தை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன? யாரெல்லாம் vidamuyarchi திரைப்படத்தை பார்க்க செம எகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மறக்காமல் கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள்.